ஹே ஹாய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தட்கல் மின் இணைப்பு நாளைக்கு தான் கடைசி. ஸோ இது நாள் வரைக்கும் ட்ரை பண்ணி பதிவு பண்ணி மின் இணைப்பு பெறத்துக்கு வந்து தயார் நிலை பதிவேட்டில் கையெழுத்து போட்ட எல்லாருக்குமே வந்து முதல்ல வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது வந்து இது வரைக்குமே ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க. நிறைய பேருக்கு வந்து அந்த நிலத்தில் இருக்கிறவங்க அப்பா வந்து இறந்து போயிடுறாங்க, இல்லாட்டினா அந்த நிலத்தில் அம்மா பேரில் இருக்க அம்மா இறந்து போயிடுறாங்க, அதை வந்து எங்கள் பேரில் மாற்றி நாங்கள் வந்து இப்போ பண்ணுறதுக்கு வந்து சிரமமாக இருக்குது அப்படின்ற நண்பர்களுக்கு எல்லாமே நிறைய பேருக்கு நிறைய விதமான ஐடியாஸ் கொடுத்தாச்சு. இன்ஸ்டாகிராம்லேயும் தனிப்பட்ட முறையில் எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு நான் பதிவுகளை வந்து உங்களுக்கு நான் நீங்கள் என்னென்ன கொஷின் கேட்குறீங்களோ எல்லா கொஷினுக்குமே நான் ஆன்சர் பண்ணிட்டேன். இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நாளைக்கு தான் கடைசி நாள். ஸோ கிட்டத்தட்ட நாளைக்கு ஒரு 2:30, அதிகபட்சம் 2:30 2:45க்குள்ளே டிடி பணம் கட்டுற ப்ராசஸ் வந்து முடிஞ்சு போயிடும். ஸோ அதனால் நாளைக்கு காலையில் இருந்தே நீங்கள் டிடி எடுக்கிறது, நீங்கள் போய்ட்டு டிவிஷன் ஆஃபீஸில் போய்ட்டு உங்கள் டாக்குமெண்ட் கரெக்ஷன் பண்ணுறது, போகிறது வர்றது எல்லாமே நீங்கள் நாளைக்கு காலையில் ஒரு 12 மணிக்குள்ளேயே திட்டமிட்டு செஞ்சுக்குங்க. அந்த 12 மணிக்குள்ளே நீங்கள் அந்த உங்கள் வேலையை முடிச்சுக்கிட்டீங்கன்னா தான் பின்வரும் அந்த 2:30 2:45க்குள்ளே நம்மளால் வந்து கரெக்டாக போய்ட்டு செக்ஷனில் போய்ட்டு டிடி எடுத்து இது பண்ண முடியும். நம்ம நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் போயிட்டு நம்ம அவங்கள போயிட்டு ப்ரெஷர் பண்ணிகிட்டே இருந்தாலும் அந்த டைம்லேயுமே வந்து நம்மளால் எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, நாளை காலையில் ஒரு 12 மணிக்குள்ளேயே இங்கே டிவிஷன் ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கிற எல்லா வேலைகளையும் நீங்கள் முடிச்சிருங்க. 2 மணிக்குள்ளே பெரும்பாலும் நீங்கள் செக்ஷன் ஆஃபீஸில் போயிட்டு டிடி போடுற வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். நாளைக்கு கடைசி நாளுங்கிறதுனால ஏதோ ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்களா, எக்ஸப்ஷனல் கேசஸ் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அண்ட் then வந்து டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கொஷின் கேட்டிருந்தீங்க. டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நாளைக்கு சாயங்காலம் தான் தெரியும். எவ்வளோ பேர் வந்து இன்னும் பதிவு பண்ணாமல் இருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து டிடி எடுத்துகிட்டு செக்ஷன் ஆஃபீஸில் போயிட்டு டாக்குமெண்ட் கரெக்ஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை தெரிஞ்சாதான் அப்படின்ற லிஸ்ட்டு நாளைக்கு சாயங்காலம் ஆல்மோஸ்ட் வந்துடும். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் கவர்மெண்ட் சைட்லேருந்து டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ நிறைய ஏரியாக்களில் வந்து மின் இணைப்பு கொடுத்துட்டதாகவும் சொல்லி சொல்கிறாங்க. தட்கல் மின் இணைப்பில் கம்பம் கம்பி இல்லாதவர்களுக்கு மீட்ரு மட்டும் வச்சு மின் இணைப்பு கொடுக்குறவர்களுக்கு மின் இணைப்பு கொடுத்துட்டதாக சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றி, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். இயற்கை விவசாயம் பண்ணுங்கள். அதுதான் நான் வந்து திரும்ப திரும்ப நம்ம மின் இணைப்பு சேனல் ஆரம்பித்ததுலேருந்து மின் இணைப்பு கிடைக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நம்ம பகிர்ந்துக்கிற ஒரே விஷயம். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கோ இல்லை நீங்கள் சக மனிதர்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா என்ன ஏதுங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நான் நாளைக்கு அப்டேட் பண்ணுறேன். சப்போஸ் அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா உடனே நாளைக்கே வீடியோ போடுறேன். அப்படி இல்லைனா எப்போ அப்டேட் வருது இல்லை அப்டேட்டே வரலையா அப்படிங்கிற இதையும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஏன் தக்கலுக்காக திரும்ப திரும்ப நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னா, இது கிட்டத்தட்ட 2-3 வருஷத்துக்கு அப்புறமேட்டுக்கு இப்போ தான் வருது. இதை யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் மின் இணைப்பு வாங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரே ஒரு நோக்கமே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பர்சனலாக நீங்கள் வந்து எதுவும் கேட்கணுன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட் போட்டு பின் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதை நீங்கள் உள்ளே வந்துட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு என்ன சந்தேகமோ அதை நீங்கள் கேட்டுக்கலாம். நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.